ஒரு சிறிய நகரத்தின் ஓரத்தில் யாராலும் கவனிக்கப்படாத ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தான். வாழ்க்கையில் அவன் முயன்ற எல்லாவற்றிலும் தோல்வி மட்டுமே. வேலை இல்லை, நண்பர்கள் இல்லை, எனக்கு இந்த உலகத்தில் இடமே இல்லையோ என்று தினமும் அவன் நினைத்துக் கொண்டே இருந்தான். ஒரு மழையான மாலை, வீட்டின் வாசலில் நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு சிறிய பூனைக்குட்டியை அவன் பார்த்தான். அந்த பூனைக்கும் அவனைப் போலவே யாரும் இல்லை. எங்கும் போக இடமில்லை. அவன் அந்த பூனைக்குட்டியை உள்ளே அழைத்தான். அன்று முதல் இரண்டு தோல்வியாளர்கள் ஒரே வீட்டில். ஒவ்வொரு நாளும் அந்த மனிதன் உடைந்து போன போது அந்த பூனை எதையும் பேசாமல் அவனை கவனித்துக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் கவனித்தான். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் அந்த பூனை மீண்டும் எழுந்து நடக்க முயற்சி செய்ததை. அந்த நொடியில்தான் அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு சிறிய பூனை கூட கைவிடவில்லை என்றால் நான் ஏன் கைவிட வேண்டும்? அந்த நாள் முதல் அவன் மீண்டும் முயற்சி செய்ய ஆரம்பித்தான். மெதுவாக, ஆனால் உறுதியாக. பூனை அவனுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் ஒன்றே: வீழ்வது தோல்வி அல்ல, எழ முயற்சிக்காததே உண்மையான தோல்வி.